சிறுவன் கொடுத்ததை அறியாயோ, அந்த சிறுவன் கொடுத்ததை அறியாயோ. ஐந்தே அப்பம் இரண்டே மீன்கள், ஐந்தே அப்பம் இரண்டே மீன்கள், இயன்றதை எல்லாம் கொடுத்தானே, ஆனால் இயன்றதை எல்லாம் கொடுத்தானே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே அவைகளை என்னிடத்தில் கொண்டுவாருங்கள் என்றார் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி சொன்ன ஒரு வார்த்தை தான் இது. நமக்கு தெரிந்த ஒரு அருமையான நல்ல ஒரு பகுதி. ஆண்டவர் அநேக நாட்களாக அவருடைய பாதத்திலே காத்து கிடந்த மக்களுக்கு அவர் போஜனம் கொடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். பதினாறாம் வசனத்திலே நாம் இதை தான் பார்க்கிறோம். நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள், அவர்களுக்கு நீங்களே போஜனம் கொடுங்கள் என்று அவர் சொல்லும் பொழுது சீஷருடைய கைகளிலே வெறும் ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் தான் இருந்தது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். நாம் நம்மிடத்தில் இருப்பதை ஆண்டவருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். அந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனை அவர்கள் கொடுத்த பொழுதுதான் கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அநேகருக்கு அதை பயன்படுத்தினார். அது மட்டுமல்ல, நாம் அந்த இடத்திலே பார்க்கிறோம், அவர்கள் மீதம் துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். ஆகவே மீதத்தையும் சேர்த்து வைக்கிற பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். எப்பொழுது கிடைக்கும்? நம்மிடத்திலே இருப்பதை நாம் ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது. அந்த சிறு பையன் மனதார தனக்கு என்று கொண்டு வந்த அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீன்களையும் கொடுக்காமல் இருந்திருந்தால் அந்த நேரத்திலே அந்த இடத்திலே அத்தனை பேர் பசி ஆறி இருக்க முடியாது. அநேகருடைய அவருடைய ஆத்தும தாகம் தீர்க்கப்பட்ட அவர்கள் தங்களுடைய சரீர பிரகாரமான பசியையும் ஆற்றுவதற்கு இந்த சிறு பையனுடைய ஒரு செயல் பிரயோஜனமாக இருந்தது. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒருவேளை சின்ன தாலந்தாக இருக்கலாம், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கொஞ்சம் பணமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நமக்கு இருப்பதை நாம் கர்த்தருடைய கரங்களிலே கொடுக்க வேண்டும். அவருடைய கரத்திலே கொடுக்கும் பொழுது அவர் அதை எடுத்து அதை ஆசீர்வதித்து அதை அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாக மாற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஸ்டோன் சூப் என்று ஒரு பாரம்பரிய கதை உண்டு. அதிலே நடந்தது என்ன? ஒருவர் தன்னுடைய கிராமத்திற்கு அநேக வருஷங்களுக்கு பிறகு திரும்பி வருகிறார். அங்கே அவர் ஒவ்வொரு வீடாக சென்று கேட்கும் பொழுது ஒரு துண்டு பிரெட் கூட அவருக்கு யாரும் கொடுப்பதற்கு முன்வரவில்லை. ஆகவே அவர் என்ன செய்தார்? இரண்டு கற்களை வைத்து அதில் ஒரு பானை வைத்து அதில் தீ மூட்டி அந்த பானைக்குள்ளே சில கல்களை போட்டு தண்ணீர் ஊற்றி கிளற ஆரம்பித்தார். அவ்விதமாக அவர் கிண்டி கொண்டே இருந்தவுடனே அதை பார்த்த ஒருவர் வந்து அதிலே சில உருளைக்கிழங்குகளை போட்டார்களாம். மற்ற சிலர் வந்து கேரட் போட்டிருக்கிறார்கள். ஒருவர் வெங்காயம் வந்து அந்த பானைக்குள்ளே போட்டார்கள். விதமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக அந்த பகுதியில் இருக்க மக்கள் போட்ட உடனே அவர் கிண்டிக்கொண்டே இருக்கும் பொழுது அவர் மேல் மிகவும் பரிதாபப்பட்ட ஒரு பால் உற்பத்தியாளர் பால் கொண்டு வந்து அதிலே ஊற்றினாராம். இந் ஆகவே அந்த சூப் மிகவும் அருமையான நேர்த்தியான ஒரு நல்ல ஒரு சூப்பாக மாறினது. இதிலிருந்து இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? நமக்கு இருப்பதை நாம் கொடுக்க வேண்டும். அவ்விதமாக கொடுக்கும் பொழுது அது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக மாறும். அவை இந்த நாளிலே நாமும் கூட அவ்விதமாக நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொன்னீர். எங்களிடத்திலே எது இருக்கிறதோ, எந்த கொஞ்சம் காரியங்கள் இருக்கிறதோ, கொஞ்சம் பலன், கொஞ்சம் பணம், கொஞ்சம் படிப்பு, ஒருவேளை கொஞ்சம் தாலந்துகள், எவை இருந்தாலும் அதை நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நீர் அதை ஆசீர்வதித்து அநேக மக்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும்படிக்கு ஆண்டவரே நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலே எங்களிடத்தில் இருப்பதை உம்மிடத்திலே கொடுக்கிறோம். இந்த நாளிலே நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.